Hello friends, welcome to Sari's Food Corner. நாம இன்னைக்கு kezhvaragu puttu, ragi puttu, அதாவது நல்ல ஒரு ஹெல்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போறோம். ரொம்ப டேஸ்டும் ரொம்பவே சூப்பரா இருக்கும். அதே சமயத்துல நல்ல ஒரு சத்தான ஒரு ஆரோக்கியமான ஒரு breakfast recipe பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான்ல ஆளுங்கிற பட்டனும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காட்டும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இதுக்கு நான் 1.5 கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு, அதாவது ராகி மாவு வந்து நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து மாவு நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு கொஞ்சமா சால்ட் சேர்த்துட்டு முதல்ல ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு நம்ம நார்மலா puttu மாவு வந்து மிக்ஸ் பண்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப ஒரே தடியா தண்ணி சேர்த்துட்டீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு ரொம்ப வந்து கட்டி கட்டியா மாறிடும். உங்களுக்கு நல்லா வந்து உதிரி உதிரியா நல்லா ஒரு சாஃப்டான ஒரு puttu கிடைக்காது. பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து கட்டிகள் எதுவும் இல்லாம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிடிச்சா பிடிப்பு வரணும். அதே சமயத்துல அதை உடைக்கும் போது நல்லா வந்து மாவு மாதிரி உடையணும். நான் puttu மேக்கர் தான் இன்னைக்கு பண்ண போறேன். இந்த puttu மேக்கர்ல இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு puttu மாவு ஃபில் பண்றதுக்கு முன்னாடி அது கீழே இந்த மாதிரி பிளேட் இருக்கும், அதை போட்டுட்டு முதல்ல கொஞ்சமா துருவன தேங்காய் வந்து கொஞ்சமா போட்டுடலாம். அதுக்கப்புறமா நாம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற இந்த ராகி மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமா இதுல வந்து சேர்த்துடலாம். அதாவது ஒரு பாதி அளவுக்கு வர அளவுக்கு இந்த ராகி மாவை வந்து முதல்ல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். அப்ப பாக்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இந்த மாதிரி திருப்பி திருப்பி நீங்க சேர்த்தீங்கன்னா நல்லா ஈவனா எல்லா இடத்துலயும் உங்களுக்கு அழகா வரும். சேர்த்துட்டு மறுபடியும் ராகி மாவை சேர்த்துட்டு மறுபடியும் தேங்காய் சேர்த்துட்டு நாம இதை வந்து வேக வைக்க வேண்டியதுதான். puttu மேக்கர் இல்லை அப்படின்னா நம்ம இட்லி பாத்திரத்துல இட்லிக்கு நம்ம வேக வைக்கிற மாதிரி தண்ணி ஊத்திட்டு இட்லி தட்டு வச்சுட்டு அது மேல ஒரு துணியை போட்டுட்டு அது மேல இந்த மாவை வந்து வச்சுட்டு அதுக்கு மேல மறுபடியும் துணியை போட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மேலையும் மறுபடியும் தேங்காய் போட்டாச்சு. இதை நல்லா வந்து மூடிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இதை வந்து வைங்க. அப்பதான் puttu உங்களுக்கு சாஃப்டா இருக்கும். வச்சுட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு சாஃப்டான ragi puttu வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு, எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம எடுத்துடலாம். பாருங்க எவ்வளவு அழகா வருது அப்படின்னுட்டு. நம்ம சேனல்ல ஆல்ரெடி puttu ரெசிபி வந்து போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல வந்து லிங்க் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. puttu மாவு எப்படி ரெடி பண்றதும் நம்ம போட்டிருக்கோம், அதுவும் கொடுக்குறேன் நானு. பாருங்க எவ்வளவு சூப்பரா வந்து ragi puttu வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம நாட்டு சர்க்கரை இல்ல வெல்லம், அது கூட நெய் இல்ல நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். அதே சமயத்துல நல்ல ஒரு ஹெல்தியான ரெசிபி. குழந்தைகள் இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்க சேனலை நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஒரு வீடியோல வந்து பாக்குறேன். நன்றி, வணக்கம்.